ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது சூடு பிடித்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே என்னைக்குமே aiadmk திமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையுமான போட்டி தான் நிச்சயமா அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அரசாங்கம் இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பேரணி, ஒரு ஆர்ப்பாட்டம், இதற்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை. இன்றைக்கு முதலமைச்சர் கையில் தான் காவல்.
அந்த வகையில ஆட்சி அதிகாரத்துல செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் எம் கே ஸ்டாலின் அவர்களும் என்ன மாதிரியான செயல்முறைகளை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பதிமூணு துறைகளினுடைய ஒப்பீட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வளர்ச்சியை நோக்கி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சியானது தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. எம் கே ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் ஆறு புள்ளி எட்டா அது குறைந்திருக்குது. அடிக்கட்டு தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்குமே நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகளும் தொண்ணூத்தி இரண்டு சதவீதம் அது நிறைவும் அடைஞ்சிருக்குது எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல. எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல முப்பதாயிரம் கோடியானது. அதே போல திட்டங்களை பொறுத்த மட்டிலும் வெறும் ஐம்பத்தி எட்டு சதவீதம் மட்டுமே நிறைவு அடைந்திருக்குது. பாசன நீர் திட்டங்களை பொறுத்த வரைக்குமே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கால்வாயானது துவக்கமானது எடப்பாடி கே பழனிசாமி அவர்களினுடைய ஆட்சி காலத்துல நடைபெற்றிருக்குது. எம் கே ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி காலத்துல மேம்பாடுகள் முப்பது சதவீதம் தாமதமா நடந்துகிட்டு இருக்குது. சாலை அடிக்கட்டை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல நான்கு மேம்பாலங்கள், ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வழிச்சாலைகள், இரண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர்ஸ் மறு சாலை சீரமைப்பு, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிதி பயன்பாடானது சாலைகளுக்காக செய்யப்பட்டிருக்குது. எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல வெறும் அறுபது சதவீதம் சாலை புதுப்பிப்பு மற்றும் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் சாலைகளுக்கான வேலையானது தாமதமா நடந்துட்டு இருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல பத்து மருத்துவ கல்லூரிகள், கிராமப்புற சேர்க்கை உயர்வு, ஆசிரியர்கள் வெற்றிடம் பதினான்கு சதவீதமா இருந்திருக்குது. எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல மூன்று கல்லூரிகள், ஒரு கல்லூரி மட்டுமே அதுல செயல்பட்டு வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம வெற்றிடமா பதினெட்டு எட்டு சதவீதமானது தொடர்ந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு கல்லூரியிலும் அரசு வேலை பெறக்கூடிய பேராசிரியர்களுடைய எண்ணிக்கையானது பற்றாக்குறையிலே இருக்குது. மக்கள் தொடர்பை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஐந்தாயிரம் சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் புகார்களுக்கு தீர்வானது காணப்பட்டது. முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் சந்திப்பு கூடமானது நடத்தப்பட்டது. எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல நூத்தி இருபது தொகுதிகளில் சந்திப்பானது நடைபெற்றிருக்குது. அதில் வெறும் நாற்பது சதவீதம் மட்டுமே மக்களினுடைய பிரச்சனைகளானது தீர்வு காணப்பட்டிருக்குது.
கடைசியா ஆட்சியை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை பொறுத்த மட்டும் வெளிப்படைத்தன்மை அத்தோட பொறுப்புணர்வும் மிக்க நபரா அவர் இருந்தாரு. எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல வெளிப்படைத்தன்மை குறைவா இருக்குது, எதிர்ப்பு அலை மிக பெரிய அளவு மக்கள் மனதுல இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த வீடியோ பார்த்துருக்கூடிய நீங்க எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகளும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளும் எப்படி இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.